வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் kallakurichi மாவட்டத்தின் திமுகவின் முக்கியமான அமைச்சர் கவலைக்கிடமாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். kallakurichi மாவட்டத்தில் நேற்றைய முன்தினம் கோர சம்பவம் அரங்கேறியிருந்தது மக்களே, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோர சம்பவத்தில் தான் திமுகவின் அமைச்சர் கவலைக்கிடமாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மக்கள் கொந்தளித்திருக்கிறார்கள் மக்களே. இதற்கான முழு காரணம் திமுக தான் என்று அப்பகுதி மக்கள் கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள். இது என்ன ஏதுன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாம் மக்களே. இதுவரை எத்தனை உயிர்கள் போயிருக்கிறது, எத்தனை விவசாய குடும்பத்தினர்கள் இறந்து பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள், இதற்கான முழு காரணம் யார் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பு நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் மக்களே, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, kallakurichi மாவட்டத்தோட முக்கியமான அமைச்சர், திமுகவின் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய அவர் கவலைக்கிடமாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேற்றைய முன்தினம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கள்ளக்குறிச்சியில் வந்து விஷ கள்ளச்சாராயம் அருந்தி 130க்கும் மேற்பட்ட விவசாய குடும்பத்தினர்கள் வந்து பரிதாபமாக உயிரிழந்திருப்பது பெரும் அதிர்ச்சிக்குள்ளாயிருந்தது மக்களே. இதில் வந்து முக்கியமான காரணம், இதற்கான முழு காரணமே வந்து திமுக ஆட்சி தான் என்று அப்பகுதி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கான முழு பொறுப்பும் திமுக தான் என்று அப்பகுதி மக்கள் உறுதி கூறுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இறந்த குடும்பத்திற்கு தலா 10 லட்சமும், அங்கு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவருக்கு 50,000 நிதித்தொகை கொடுத்து வருகிறார் முதல்வர் ஸ்டாலின். இது எல்லாம் கண் துடைப்பிற்காக மட்டுமே என்றது அப்பகுதி மக்கள் வந்து தெரிவிக்கிறார்கள் மக்களே. அது மட்டும் இல்லாமல் இதற்கான முழு பொறுப்பும் திமுக தான் ஏற்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் உறுதி கொடுக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் திமுகவின் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர் kallakurichi மாவட்டத்தில் கவலைக்கிடமாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாடகம் ஆடுகிறார் என்று அப்பகுதி மக்கள் கூறுகிறார்கள். இப்படி சம்பவம் நடைபெற்ற நடைபெற்றதால் அவர் வந்து வேண்டுமென்றே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக இருக்கிறது. இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக உங்களுக்கு நம்ம கொடுக்கறது. அது மட்டும் இல்லாமல் இதுவரை 100க்கும் மேற்பட்ட உயிர்கள் பரிதாபமாக போயிருக்கிறது மக்களே. ஸோ இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் தொடர்ச்சியாக வேணும்னு நினச்சிங்கன்னா, உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, welcome.